இன்றைக்கு வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க நாள். நேற்றைய தினம் தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடுவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இன்று காலை அண்ணா நூற்றாண்டு விழா நூலகத்திலே வெளியிட்ட புத்தகத்தோடு சேர்த்து ஒரு மிகப்பெரிய தகவலை உலகத்திற்கு அறிவித்திருக்கின்றார். அந்த தகவல் என்னவென்றால், இது ஒரு பிரகடனம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய அகழ்வாராய்ச்சிகள் பல்வேறு இடங்களிலே நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் கீழடி, சிவகளை, ஆதிச்சநல்லூர் போன்ற பகுதிகளில் இந்த ஆராய்ச்சி தொடங்கியதற்கு பின்னால் பல அரிய உண்மைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. உலகத்திலேயே மூத்த முதல் மொழிகளில் முதன்மையான மொழி தமிழ் மொழி. அதே போல அந்த தமிழ் மொழி பேசுகிற தமிழன் மிகப்பெரிய பாரம்பரியத்திற்கு, நீண்ட கால வரலாற்றுக்கு சொந்தக்காரன் என்பதை நாம் பல காலமாக சொல்லி வந்தோம். அதை சில பேர் இட்டுக்கட்டுவதாக கூட பேசிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று தமிழனை பற்றி சொல்லுகிற போது இதெல்லாம் புலவர்கள் புனைந்து அறிவித்தது என்று கூட சொன்னார்கள். உலகத்திலேயே எல்லா மொழிகளும் எப்போது தோற்றுவிக்கப்பட்டன என்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தமிழ் இன்னும் எந்த காலத்திலே உருவானது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு காலகட்டம் வரையில் கிமு ஐநூறாவது ஆண்டு தமிழுக்கு மொழிக்கு இலக்கணம் எழுதிய தொல்காப்பியரின் காலம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலத்திற்கு முன்னால் தொன்மையான காலம் என்று கருதப்பட்டது. சங்க இலக்கியங்கள் கொஞ்சம் அதற்கு முன்பாக. ஆனால் கீழடியில ஆராய்ச்சியின் மூலம் நமக்கு கிடைத்த பல்வேறு தகவல்கள் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் என்று இன்றைக்கு முதலமைச்சர் அறிவித்திருப்பதன்படி அயன் ஏஜ் என்று சொல்வார்கள். மெட்டல் ஏஜ், அயன் ஏஜ் என்று சரித்திரத்திலே குறிப்பிடுவார்கள். மனிதர்களுடைய காலம் பற்பல கட்டங்களை கடந்து வந்திருக்கிறது. ஸ்டோன் ஏஜ் என்று சொல்வதைப் போல மெட்டல் ஏஜ் என்று ஒன்று. அப்படிப்பட்ட மெட்டல் என்று சொல்லுகின்ற இரும்பு என்பதை அந்த தாதுவிலிருந்து பிரித்தெடுத்து அதை உலோகமாக பயன்படுத்துகிற ஆற்றலும் அறிவும் திறமையும் தமிழர்களுக்குத்தான் இருந்தது என்று இந்த ஆராய்ச்சி நிரூபித்திருக்கிறது. எந்த காலத்தில் என்று சொன்னால் கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால். கணக்கிட்டு பார்த்தால் இப்போது கிபி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அது மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து என்று சொல்கிற போது சற்றேறக்குறைய மூவாயிரத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் இரும்பு என்கின்ற உலோகத்தினை தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கின்ற மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை வைத்திருந்தார்கள் என்கிற போது இந்த மெட்டல் ஏஜ், இரும்பு காலம் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தின் தொடக்கம் தமிழ்நாட்டில்தான் என்பது நமக்கு புலனாகிறது. ஆக உலகத்திற்கே முன்னோடியாக தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு மிகப்பெரிய அறிவிப்பாக முதலமைச்சர் ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். இது ஏதோ தமிழ்நாட்டிலே அகழ்வாராய்ச்சியின் மூலம் என்று சொல்வதை விட இந்த ஆராய்ச்சியிலே கண்டுபிடிக்கப்பட்டவைகள் பல்வேறு ஆய்வகங்களுக்கு பகுப்பாய்வுக்காக அனுப்பப்பட்டது. உதாரணத்திற்கு இந்தியாவில் இருக்கிற மராட்டிய மாநிலத்தில் இருக்கிற பூனே, அதே போல உத்தரப்பிரதேச அலகாபாத், இவைகளோடு அமெரிக்க நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கும் அனுப்பப்பட்டு அந்த நிறுவனங்களும் இது எல்லாவற்றையும் உறுதி செய்திருக்கின்றன. ஆக இதை சொன்னது, இதை உறுதிப்படுத்தியது யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, மிகப்பெரிய அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அதை பகுத்து ஏற்றுக்கொண்ட உண்மை இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்ற உண்மை. ஆக தமிழர்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய ஒரு நாள். நம்முடைய வரலாறு எவ்வளவு தொன்மையானது, நம்முடைய மொழி எவ்வளவு பழமையானது, தமிழர்களின் நாகரிகம் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் நம்மாலே புரிந்து கொள்ள முடிகின்றது. கால ஓட்டத்தில் பல்வேறு படையெடுப்புகள், பண்பாட்டு படையெடுப்பு, மொழி படையெடுப்பு, நிலப்படையெடுப்பு என்றெல்லாம் வந்த சூழலிலும் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு நின்ற இந்த தமிழினத்தினுடைய ஆரம்ப காலம் என்பது இப்போது ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்னால் என்று போகிற போது உலகமே பிரமிக்கிறது. ஆக இப்படிப்பட்ட இந்த அரிய சாதனையை முன்னெடுத்து இந்த ஆராய்ச்சியின் மூலம் உலகத்திற்கு தமிழனுடைய தமிழனுடைய பெருமையை, நம்முடைய வரலாற்றை பற்றி முதலமைச்சர் இன்றைக்கு பூரிப்போடு அறிவித்திருக்கிறார். இதை இன்றைக்கு உலகத்தில் வாழ்கிற தமிழர்கள் கொண்டாடுகின்றார்கள் என்பதோடு மற்ற பகுதிகளிலே சார்ந்தவர்களும் நிச்சயமாக இதை பாராட்டுவார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு கட்சி தலைவர்களோடு இந்த தகவலை நான் காலையில் பகிர்ந்து கொண்ட போது எல்லோரும் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றார்கள். தமிழர்களை பற்றி எங்களுக்கு தெரியும், தமிழ் மொழியை பற்றியும் தெரியும் என்றெல்லாம் கூட குறிப்பிட்டார்கள். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாக முதலமைச்சர் இன்றைக்கு நெஞ்சு நிமிர்த்தி அறிவித்திருக்கிறார். அவருடைய காலத்தில், கலைஞர் காலத்தில் தமிழ் செம்மொழி என்ற அங்கீகாரத்தை பெற்றது. இன்றைய முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய காலத்திலே தமிழினுடைய வரலாறு என்பது, நாகரிகத்தினுடைய தோற்றம் என்பது, ஆக உலோகம் என்பது பயன்படுத்தப்பட்ட காலம் என்பது எப்போது என்று தெரியாத போது ஆராய்ச்சி மூலம் ஐயாயிரத்தி ஐநூறு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் என்று சொல்கிற போது நாம் அத்தனை பேரும் பூரிப்படைய வேண்டிய அது இன்றைக்கு பிரகடனமாக அறிவிப்பாக வெளியிடப்பட்ட நாள். இந்த நாளை தமிழர்கள் ஒரு விழாவை போல கொண்டாட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு மட்டுமில்லை, அது நியாயமானதும் கூட. உள்ளபடியே முன்பு எப்பொழுதும் இருந்ததை விட மேடையிலே பேசினார்கள் புலவர்கள். அதாவது இலக்கியம் என்பது காலத்தின் கண்ணாடி. ஒரு காலகட்டத்திலே நடப்பதை அப்படியே தங்களுடைய கருத்துக்களோடு சேர்த்து சொல்வதற்கு பெயர்தான் இலக்கியம் என்று சொல்வது. ஆக தமிழர்கள் எழுதிய பல்வேறு ஆராய அவர்கள் எழுதி வைத்த இலக்கியங்களில் இருந்தவைகளெல்லாம் வெறும் கற்பனை கட்டுக்கதைகள் அல்ல, எல்லாம் அந்தந்த காலத்தை பிரதிபலிப்பதாக இருந்தது என்பதும் இதன் மூலமாக நமக்கு புலனாகிறது. பெருமையான நாள், சிறப்புமிக்க நாள், தமிழர்களின் வாழ்வில் இன்ப நாள் இது, இனிய நாள் இது.
அதாவது ஒரு முக்கியமான, அதாவது தமிழர்கள் பெருமைப்பட வேண்டிய ஒரு பெரிய செய்தியை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போது இந்த டங்ஸ்டன், அதாவது இந்த மதுரைக்கு பக்கத்தில் அல்லாரிப்பட்டியில் எடுக்க இருந்த அந்த ஏலத்தை கூட இன்றைக்கு ஒன்றிய அரசு ரத்து செய்திருக்கின்றது. தமிழக அரசினுடைய எதிர்ப்பின் காரணமாக அங்கிருந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றி பிரதமருக்கு வலியுறுத்தினார்கள். இன்றைக்கு அந்த அறிவிப்பும் வெளிவந்திருக்கிறது. ஆக ஒன்றிய அரசு மாநிலத்தினுடைய அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு இங்கிருக்கிற பல்வேறு இந்த மாதிரி மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய கனிமங்களை ஏலம் விடுகின்ற அதிகாரத்தை வைத்திருந்தார்கள். ஆனால் நீங்கள் என்னதான் ஏலம் விட்டாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அது நடைமுறைப்படுத்தப்படாது, கூடாது என்று சொன்னது இன்றைக்கு அதுவும் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருப்பது ஒரு மிகப்பெரிய, நான் இப்போதான் இறங்கியவுடன் பார்த்த முதல் செய்தி, அதை ஒன்றிய அரசு அந்த ஏலத்தை ரத்து செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு ரெண்டு பெரிய வெற்றி, ஒன்று மக்களுக்கு, இன்னொன்று குறிப்பாக மதுரை வாழ் மக்களுக்கு, இன்னொன்று குறிப்பாக உலகமெங்கிலும் வாழ்கிற தமிழர்கள், நம்முடைய வரலாற்றின் மிக முக்கியமான நாடு.
சார், பரம்பரை தொடர்ந்து நடிகர் விஜய் மீண்டும் வேங்கை வயல்.
Sir, sir, English sir.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.